தமிழ் மக்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம இப்போ வந்து அதாவது தீராத வயிற்று வலி, எப்பேற்பட்ட வயிற்று வலியாக இருந்தாலும், ரொம்ப தீராத வயிற்று வலியாக இருந்தாக்கா கொளஞ்சி மூலிகை எங்கே இருக்குன்னு பார்த்துங்க. கொளஞ்சி மூலிகை, இந்த மூலிகை வந்து ரோட்டோரம் நிறைய கிடக்குது. இதை ஏகப்பட்டது மண்டி கிடக்கும். இதனுடைய செடியை பிடுங்கிடுங்க. பிடுங்கி வேரை மட்டும் கட் பண்ணி எடுத்துங்க. வேர் தான் நம்ம முக்கியம். வேரை எடுத்து அதை நல்லா கழுவிடுங்க, சுத்தமாக கழுவிடுங்க. ஏன்னா இது வந்து கல் களிமண் ச பகுதியில் அதிகமாக இருக்கும். நல்லா கழுவிடுங்க. அடுத்தது வேப்பம்பட்டை, உள்ளே அந்த சதையை மட்டும் எடுத்துங்க. வேப்பம்பட்டையில் மேலே இதை எடுக்கக்கூடாது, உள் பக்கம் அந்த சதையினுடைய இதில் ஒயிட் கலராக இருக்கும். அந்த வேப்பம்பட்டையினுடைய சதையை எடுத்துங்க. அரை லிட்ரு தண்ணி ஊற்றி இந்த வேப்பம்பட்டையை இந்த இது நல்லா நசுக்கி இந்த வெண் இந்த கொளஞ்சி மூலிகையும் இதில் வந்து ரெண்டு விதமாக இருக்குது. கொளஞ்சி மூலிகையில் வெண் கொளஞ்சின்னு இருக்குது, ரோஸ் கலர் பூ உள்ளது இருக்குது. இது ஒரு மாந்திரிகத்தில் இது ஒரு ஸ்தம்பன மூலிகை. மாந்திரிகத்தில் இது ஒரு ஸ்தம்பன மூலிகை. இந்த மாந்திரிகத்தை பார்க்கணுன்னா நீங்கள் யூடியூப்பில் போய் பார்த்துக்கலாம். Annai varahi mooligai YouTube இருக்குது வெளியில், அதில் போய் பாருங்கள். இந்த மூ மூலிகையினுடைய இந்த இதெல்லாம் இடித்து அரை லிட்டர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. நானூறு எம்எல் ஆனதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் குடிங்க. சாயங்காலம் ஒரு கிளாஸ் குடிங்க. இப்போ நீங்கள் ஒரு கிளாஸ் குடிக்கும்போதே அந்த தீராத வயிற்று வலி உடனே குணமாயிடும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா இதை வந்து அதிகமான குளிர்ச்சி உள்ளது. கண் பொங்கல், கண் எரிச்சல், சோர்வு, இது எல்லாமே இந்த இதில் உங்களுக்கு குணமாயிடும். அதுவும் வயிற்று வலி, தீராத வயிற்று வலிக்கு இது ஒரு நல்ல ஒரு மூலிகை. இது மாந்திரிகத்தில் சொல்லணும்னு பார்த்தேன். இதை வந்து மாந்திரிகத்தில் வந்து இது நான் யூடியூப்பில் சொல்லியிருக்கிறதா சொன்னேன். யூடியூப்பில் போய் பாருங்கள், இது எல்லாமே கரெக்டாக இருக்கும். இது ஒரு ஸ்தம்பன மூலிகை. இதை சாப்பிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து எப்பேற்பட்ட தலை தலை அதாவது சூடு, மண்டை சூடு, மூளை காய்ச்சல், இதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் அதிகமான குளிர்ச்சி உள்ளது. இது இதை சாப்பிட்டு பயன்பெறுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஆனால் வேறு தான் பயன்படுத்தணும், செடியே கிடையாது. வேரை மட்டும் நல்லா கழுவிடணும், அதுதான் ஒரு முக்கியம். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.